ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா தொழில்முறை போட்டி, ப்ரொஃபஷனல் பாக்ஸிங் சொல்லுவாங்க அது. அப்போ தான் அந்த சார்பட்டா இந்த பரம்பரை, இந்த இந்தியா நாயக்கர் பரம்பரை அதெல்லாம் இருந்தது. ஆனால் அந்த அப்போ அந்த நேரத்திலே ஒலிம்பிக்ஸ், இந்த பாக்ஸிங்னாலே one of the oldest sport. எங்கள் வீட்டில் தான் வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து nineteen ninety six two thousand six வரையும் கண்டினியூவாக எங்ககிட்ட நேஷனல் மெடல் இருக்குது. வேர்ல்டு கப் மெடல் எடுத்துகிட்டு வந்து வரோம், இங்கே ஒலிம்பிக்ஸ் போயிட்டு வரோம். அப்போ இருந்த கவர்மெண்ட் என்ன ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணல. இன்றைக்கெலாம் பாருங்க, வின்மெண்ட் வந்த உடனே உடனே செக்கு, இது லைஃப் செட்டில்டு. இப்போ எல்லாருக்கும் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு முன்னே பண்ணவங்களை வந்து ரொம்ப ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ உலக அளவில் வெற்றி பெற்று கூட எனக்கு எதுவுமே அந்த அப்போ நேரத்தில் எதுவும் பண்ணல.
பெருசா ரெகக்னிஷன் இல்ல.
நான் மட்டும் கிடையாது, என்னை போல் வெயிட் லிஃப்டர்ஸ் கூட நிறைய பேர் இருக்காங்க.
காம்படிஷன் நெருங்க நெருங்க அவங்க அந்த தண்ணியெல்லாம் குடிக்காம சுத்தமா அந்த மாரி நெறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குல்ல. அதெல்லாம் எப்படி சார் மேனேஜ் பண்ணீங்க?
ஒலிம்பிக்ஸில் மேடம் கரெக்டாக போய் ஏறி நிற்கிறேன், ஃபிஃப்டி ஃபோர் கரெக்டாக ஃபிஃப்டி ஃபோர் இருக்குது. பகாராயிடுச்சு. First first women's boxing start ஆனது சென்னையில் தான். மேரிகோம் முதல் முதல்ல ஃபைட் பண்ண இடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான்.
மேரிக்கும்.
அப்புறம் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்து அர்ஜுனா அவார்டு கிடச்சிது எனக்கு. இந்த கன்சிஸ்டன்சிங்காக ஒரு த்ரீ இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வச்சு எனக்கு அர்ஜுனா அவார்டு கொடுத்தாங்க பாக்ஸிங்கில்.
ம்.
ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக நான் லெட்டர் எழுதினே இருப்பேன், சார் எனக்கு இந்த மாதிரி எனக்கு இடம் ஒரு லேண்டு கொடுங்க, லேண்டு கொடுங்க, ட்ரைனிங் கொடுக்குறது அகாடமி நடத்தணும்.
கோரிக்கை வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அ. ஆ.
இருபது வருஷமாக இருபத்தஞ்சு வருஷமாக நான் காமிச்சின்னே இருந்தேன்.
ம்.
திடீர்னு கலைஞர் அகாடமி நடத்துகிறாங்க, நானே ஷாக் ஆகிட்டேன். நிறைய பசங்களுக்கு நான் ஃப்ரீயாக கோச்சிங் கொடுப்பேன். நிறைய அதில் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் நேஷனல் சாம்பியன்ஸ், நேஷனல் மெடல் எடுத்திருக்காங்க, ரயில்வேல ஜாப் பண்ணுறாங்க, சர்வீசஸில் போயிருக்காங்க, மிலிட்டரியில் போயிருக்காங்க. ஒன்றுமே இல்லாத நேரத்தில் நான் பண்ணேன். இன்றைக்கி வந்து இவ்வளோ வசதி வாய்ப்புகள் பண்ணி தராங்க. ஒலிம்பிக் மெடல் தாராளமாக எடுக்கலாம். ஒலிம்பிக் மெடல் கிடையாது, கோல்டே எடுக்கலாம்.